இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தயிர் தாளிக்கிறது. தாளித்த தயிர் ஒரு நிமிஷத்துக்குள்ளார எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறதான். மோர் குழம்பு உடனே வைக்க முடியல அப்படிங்கிறப்ப இதை நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அப்படியே மோர் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை. இதை தாளிக்கிறதுக்கு சீரகம், கடுகு, பெருங்காயம், மிளகாய் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், தயிர் கட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் மிக்சியில் விட்டு கொஞ்சம் தண்ணியாக அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம், இல்லை விஸ்கு வச்சு கலக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது வந்து குயிக்காக ஒரே நிமிஷத்தில் செஞ்சு மோர் குழம்பு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி செய்கிறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால இதை உடனே செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ தயிரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன் நான். இப்போ போட்டுட்டு இதை மிக்சியில் போட்டு நீங்கள் அடிக்கிறதுனால அடிக்கலாம், இல்லை விஸ்கு வச்சு கலக்கிறதுனால கலந்துக்கலாம். இது கெட்டி தயிராக இருக்கிறதுனால நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை கலந்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடித்து தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இப்போ வந்து ஹேண்ட் பிளெண்டரை வச்சு நல்லா தண்ணியாக அடித்து எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும். உங்களுக்கு இந்த அளவு கட்டி வேணும்னா அப்படி வச்சுக்கோங்க. இல்லை நான் தண்ணியாக கொஞ்சம் ஊற்றி தண்ணியாக வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் வச்சுக்கோங்க. இல்லை கட்டி தயிராகவே வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம தாளித்து எல்லாத்தையும் கொட்ட வேண்டியதாக பார்ப்போம். சூடாயிருச்சு. கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு மிளகாய் கிள்ளி வச்சதை இதில் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையே போட்டுக்கலாம். நல்லா எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வெங்காயத்தை பொரிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான தயிருக்கு மட்டும்தான் கொஞ்சம் உப்பு போட்டோம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு இப்போ போட்டுக்குவோம். கொஞ்சமாக இதுக்கு உப்பு போட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சு செய்யுங்க, ஏன்னா கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிக்கிறதுனால கருக விட்டுறாமல். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு, புரிஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து இதில் வந்து தயிரை வந்து இதில் ஊற்றிடாதீங்க, திரிஞ்சு போயிடும். இதை எடுத்து நம்ம தயிர் கரைச்சி வச்சுருக்கிறதுல இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். நீங்கள் மஞ்சத்தூள் இதில் போட்டு கலக்கிறனாலும் கலக்குங்க, இல்லை தாளிக்கிறப்ப அந்த மஞ்சத்தூளை அதிலேயே போட்டு பொரிய விடுறதுனாலும் பொரிய விடுங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழையை நம்ம தூவிக்கலாம். அவ்வளோதான். உடனடியாக ஒரே நிமிஷத்தில் செய்யக்கூடிய தயிர் தாளிப்பு, அதாவது மோர் குழம்புக்கு பதிலாக மோர் குழம்பு வைக்க லேட்டாகுங்கிறதுனால இதை நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளார செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.